ஐபேடில் ஓவியம் வரையும் டாஜிட்டல் ஓவியர்! அழகான மலர்களில் நறுமணங்கள் புதைந்திருப்பது போல, அற்புதமான ஓவியங்களில் ஆழ்ந்த பொருள் புதைந்திருக்கும். ஒரு ஓவியத்தை பார்க்க பார்க்க அதன் அர்த்தங்கள் நீண்டு கொண்டே போகும். ஓவியங்களில் இளமைத் துள்ளலை பிரதிபலிக்க செய்பவர் ஓவியர் கிருத்திகா. மதுரையைச் சேர்ந்த இவர், ஐபேடில் வரைந்த ஓவியங்களுக்காக திரை நட்சத்திரங்கள் உள்ளிட்ட பல பேரின் பாராட்டுக்களை பெற்றிருக்கிறார். ஒரு புதிய திரைப்படத்திற்கான அனிமேஷன் வேலையில் முனைப்பாக இருந்த இளம் ஓவியர் எஸ். கிருத்திகாவிடம் வேலைகளுக்கிடையே பேசினோம். ஓவியம் வரையும் ஆர்வம் எப்படி வந்தது? எனக்கு சிறுவயது முதலே ஓவியம் வரையும் பழக்கம் இருந்தது. நான் பயின்ற பள்ளியில் ஓவியத் தேர்வும் உண்டு. மற்ற பாடங்களில் முதல் மதிப்பெண் வாங்குவது போல் இதிலும் வாங்க வேண்டும் என்று ஆர்வமாக வரையத் தொடங்கினேன். முதல் பரிசும் பெற்றேன். ஆசிரியர்கள் அளித்த தூண்டுதலால் தான் எனது ஓவியப் பயணம் தொடர்ந்தது. அன்று சார்ட்டில் ஓவியம் வரையத் தொடங்கிய நான் இன்று தொழில்நுட்ப வளர்ச்சியால் டிஜிட்டல் ஓவியங்களாக வரைகிறேன். முதலில் மிக்கி மவுஸ் கார்ட்டூன் படத்தைத் தான் வரைந்து பழகினேன். பின்பு காலண்டரில் இருக்கும் லட்சுமி படத்தை வரைந்தேன். எனது பக்கத்து வீட்டுக்காரர் அந்த படத்தை பார்த்து விட்டு மிகவும் அழகாக இருக்கிறது என்று சொல்லி பூஜை அறையில் வைத்து பூத்தூவி பூஜை செய்ய தொடங்கிவிட்டார். அந்த நிகழ்வு என்னுடைய ஆர்வத்தை பன்மடங்கு தூண்டியது. ஓவியங்கள் மூலமாக சினிமா பிரபலங்களின் தொடர்பு கிடைத்தது பற்றி சொல்லுங்களேன். நான் சென்னைக்கு வந்த பிறகு தான் என் ஓவியப் பயணத்தின் பாதை மாறியது. முதலில் சுமாராகத்தான் வரைந்து கொண்டிருந்தேன். நடிகர் சிவகார்த்திகேயனுக்காக படம் ஒன்று வரைந்திருந்தேன். அவரிடம் அதை கொடுத்த போது அவர் அதை பார்க்கக் கூட இல்லை. இன்னும் நேர்த்தியாக வரைந்திருக்க வேண்டுமோ என்று எனக்கு தோன்றியது. அதனால் நன்கு வரைந்து பழகத் தொடங்கினேன். அதற்குப் பிறகு ஒரு நாள் அவர் தனது அப்பாவோடு இருக்குமாறு ஒரு படத்தை வரைந்திருந்தேன். அதை பார்த்த அவர் அதற்கு பாராட்டி பதிலளித்திருந்தார். அது எனக்கு மறக்க முடியாத நிகழ்வாகிப் போனது. அடுத்தடுத்து நிறைய படங்களை வரையத் தொடங்கினேன். அதே போன்று வாய்ப்புகளும் நிறைய கிடைத்தது. யூடியூப் சேனல் மற்றும் குறும்படம், போஸ்டரில் தொடங்கி இப்போது சினிமா படங்களுக்கு வரையும் வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. தற்போது ஒரு புதிய திரைப்படத்திற்கு அனிமேஷன் மற்றும் கேரக்டர் டிசைனிங் செய்து வருகிறேன். எஸ். பி. பி.
பாடுவது போன்று அனிமேஷனில் பண்ணியிருக்கீங்களாமே? ஆமாம். அவர் பாடிய கடைசி பாடலுக்கு வீடியோ இல்லாததால் அவர் பாடுவது போன்று அனிமேஷனில் செய்து கொடுத்தேன். முதன் முதலில் நான் மேற்கொண்ட அனிமேஷன் பணி என்றால் அது இயக்குனர் ஆர். ஜி. கிருஷ்ணன் படைப்பில் வெளிவந்த தேவதாஸ் பார்வதி என்ற டெலிபிலிம் தான். அதில் தான் என்னோட பாஷா என்ற பாடலை எஸ். பி. பி. பாடுவது போன்று இரண்டு வரிகளுக்காக செய்து கொடுத்தேன். இதில் எனக்கு மிகவும் சந்தோஷமான விஷயம் என்னவென்றால் இந்த பாடலை பாடியிருந்ததே எஸ். பி. பாலசுப்ரமணியம் தான். அவர் பாடிய பாடல் என்னுடைய முதல் புராஜெக்ட் பணியாக அமைந்தது எனக்கு மிகவும் பெருமிதமாக இருந்தது. அப்போது கொரோனா பரவிக் கொண்டிருந்த காலகட்டம் என்பதால் எஸ். பி. பி. பாடுவது போன்ற ஒரு காட்சியை படம் பிடிக்க முடியாதிருந்தது. அதனால் தான் அதை அனிமேஷனில் செய்து கொடுத்தேன். அது படக்குழுவால் மிகவும் பாராட்டப்பட்டது. எதை ஆதாரமாக வைத்து ஓவியங்கள் வரைகிறீர்கள்? ஒரு போட்டோ கொடுத்தால் அதை மாதிரியாக வைத்து ஐபேடில் வரைய 3 முதல் 6 மணி நேரம் ஆகும். ஒரு கான்செப்ட் கொடுத்தால் அதற்கும் கிரியேட்டிவ் பண்ணி வரைவேன். பென்சில் டிராயிங்கில் 6 அடி வரைக்கும் மற்றும் டிஜிட்டல் 4 அடி வரைக்கும் வரைந்திருக்கிறேன். உங்கள் ஓவியங்களுக்கு கிடைத்த பாராட்டுக்களில் மறக்க முடியாதது எது? நடிகர் சிவகார்த்திகேயன் அப்பாவுடன் நான் இருப்பது போன்று நல்ல படம் ஒன்று கூட என்னிடம் இல்லை. இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்று சொன்னார். நடிகர் வடிவேலுவோ ஆஹா ஆஹா அருமை என் சாமி இவரு என்று சிவாஜி வடிவேலு சார் இருவரும் இணைந்திருக்கும் படத்தை தொட்டு கும்பிட்டு ரொம்ப அருமையா இருக்கு, கண்டிப்பா இதை வீட்டில் என் கண் பார்வையில் படும்படி மாட்டி வைப்பேன் என்று நெகிழ்ந்தார். ஜீ தமிழ் தொலைக்காட்சியின் சரிகமப நிகழ்ச்சியில் இலங்கையைச் சேர்ந்த சிறுமி ஆசானி பற்றிய ஒரு ஏவி வரும். அந்த அனிமேஷன் கூட நான் பண்ணியதுதான். இப்படி மறக்க முடியாத நிகழ்வுகளை நிறைய சொல்லலாம். திரையில் உங்களது அனிமேஷன் படங்களை எப்போது பார்க்கலாம்? என்னுடைய முழுநேர தொழில் ஓவியம் வரைவது தான். பென்சில், டிஜிட்டல், கார்ட்டூன், அனிமேஷன், கல்யாண பத்திரிகை மற்றும் வீடியோ கூட பண்ணுகிறேன். திரைப்பட கதாபாத்திரங்களை திரைக்கதைக்கு ஏற்றாற்போல வடிவமைப்பதில் எனக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு. மேலும் கலை மற்றும் கிராஃபிக் இரண்டிலும் என்னுடைய திறனை வளர்த்து சாதிக்க வேண்டும் என்று ஆசை நிறைய இருக்கிறது. உங்களைப் போன்ற இளம் பெண்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புவது என்ன? என் ஓவியங்கள் பேசப்படுகின்றன. அதுபோலவே உங்கள் படைப்புகள் பேசப்பட வேண்டுமானால் 4 சுவற்றுக்குள் இருந்தாலும் நம்மால் முடியும் என்று நம்பி உங்கள் லட்சியத்தை நோக்கி பயணிக்க தொடங்குங்கள். எதற்கும் துவண்டு போகாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் நாம கண்ட கனவு நிச்சயம் கைகூடும். நன்றி, வணக்கம்.